ஹாய் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு கிலோ மட்டனை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு வச்சு காட்ட போறேங்க. குக்கர்ல தான் வச்சு காட்ட போறேன். சிம்பிளா இருக்கும், ஈஸியா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ வந்து குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில ஒரு கொஞ்சமா எண்ணெய் ஊத்திருக்கேன், கடலை எண்ணெய் தான் ஊத்திருக்கேன். ஒரு இருநூறு கிராம் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். ஒரு நாலு துண்டு இஞ்சிங்க, ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, இது கூடவே ரெண்டு பட்டத்துண்டு, ஒரு ஸ்டார் அனீஸ், மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமா கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடலாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா அரை மூடி தேங்காயை துருவி வச்சிருக்கிறேன். நல்ல நார்மலான ஒரு தேங்காய் இருக்கு பாத்தீங்களா, அதுல அரை மூடி எடுத்திருக்கேன். இதை அப்படியே அதுல சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்துனதுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ தேங்காய் சேர்த்துனதுக்கு அப்புறமா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. பிப்டி பர்சன்ட் நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற வச்சு ஒரு ஃபைன் பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கலாம். ஒரு கிலோ மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு குக்கர் அடுப்புல வச்சாச்சுங்க. இப்ப கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெயும் சூப்பரா இருக்கும், கடலெண்ணெயும் நல்லா இருக்கும். இன்னைக்கு நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்திருக்கேன், சரிங்களா? ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்திக்கலாம். இப்ப கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. பிரியாணி எல்லாம் ஒண்ணு, ஒரு பட்டை, ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய். இன்னைக்கு ஃபுல்லா சின்ன வெங்காயம் மட்டும் தான் யூஸ் பண்ண போறேங்க. சின்ன வெங்காயம் நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை நீள வாக்கல் நறுக்கி இருக்கிறேன், அப்படியே சேர்த்திக்கலாம். இது கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு தாளிப்புக்கு வரமிளகாய். இன்னைக்கு வந்து ஒரு கிலோ மட்டன் வாங்கியிருக்கேங்க, ரெண்டு நல்லி எலும்பு வாங்கியிருக்கேன், கொழுப்பு கொஞ்சம் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் மஞ்சள் போட்டு கழுவி வச்சாச்சு, சரிங்களா? இப்போ வந்து வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு கிலோ மட்டனை சேர்த்திக்கலாம். இந்த மட்டன் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து தக்காளி சேர்த்திக்கலாம். இப்ப மட்டன் ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டாச்சுங்க. ரெண்டு மீடியமான சைஸ் தக்காளி வச்சிருக்கேன், இதை சேர்த்திக்கலாம். இப்ப இந்த குழம்புக்கு தேவையான புதினா இலையை கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க, கொஞ்சமா மல்லி இலை. அடுத்தது நம்ம அரைச்சு வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாங்க. இப்ப நம்ம மிக்சி கழுவுன தண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்ப அடுத்தது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம மசாலா சேர்த்தியாச்சு. இனியும் நிறைய மசாலா சேர்த்த வேண்டியிருக்கு. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. அடுத்தது இனி ஒரு நாலு மசாலா நம்ம சேர்த்த போறோம். ஃபர்ஸ்ட் வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, ரெண்டு டீஸ்பூன் வந்து மல்லித்தூளுங்க. அடுத்தது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள். அடுத்தது ஒரு அரை டீஸ்பூன் குருமிளகு. இப்ப நம்ம எல்லா மசாலா சேர்த்தி வச்சுங்க. இப்ப இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். ஒன்னு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க, அப்புறம் செக் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டாவதா ஒரு நாலு மசாலா சேர்த்தியாச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க, எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சு உப்பு செக் பண்ணிக்கலாம். ஓகேங்க, குழம்புக்கு தேவையான எல்லாமே சேர்த்து வச்சுங்க. உப்பு செக் பண்ணிட்டேன், கரெக்டா இருக்கு. லாக் பண்ணிட்டு ஒரு நாலுல இருந்து ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, இப்ப ஆறு விசில் விட்டு இறக்கியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு திறந்தாச்சு. சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு. நல்ல ஒயிட் ரைஸ்க்கு இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்குங்க. நல்ல எலும்பு ரெண்டு மூணு போட்டிருக்கோம். நல்லா கரைஞ்சு சூப்பரா இருக்கு பாருங்க. இதுல இருக்கிற ச சதையெல்லாம் கரைஞ்சிருச்சு, எலும்பா மட்டும் தனியா நிக்குது. இன்னைக்கு வந்து சுத்துக்கொழு போட்டிருக்கேன். சுத்துக்கொழு போட்டோம்னா உடம்புக்கு குளிர்ச்சி, அப்புறம் வந்து நமக்கும் கொஞ்சம் கொழுப்பு சத்து வேணுமில்ல, அதனால உங்களுக்கு கொழுப்பு போட்டிருக்கேன், சுத்துக்கொழுப்பு போட்டிருக்கேன். வேற லெவல்ல மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல சுடுசாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு சூப்பர்வான மட்டன் குழம்பு ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கேன். குக்கர்லயே ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த பார்க்கலாங்களா? பாய்.